எல்லாருக்கும் மதிய வணக்கம். வாங்க சூப்பராக ஒரு கூட்டாஞ்சோறு சா சாப்பாடு செய்யலாம். ஊர்லெல்லாம் இது கூட்டாஞ்சோறு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். இது நெய் ஊற்றணும் இறக்கக்குள்ளே. நெய் இல்லைன்னா எண்ணெயை கூட ஊற்றி செய்யலாம். நெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஒரு நாலு மிளகு போட்டுக்கோங்க. வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா, முழு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். பூண்டு அப்படியே கட் பண்ணி போடணும், முழுசும் கூட போட்டு செய்யலாம். நல்லாவே எண்ணெய் இருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? எண்ணெய் நல்லா இந்த பூண்டு வெங்காயம் நல்லா பாருங்கள், பூண்டு வெங்காயம்லாம் நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கணும், தக்காளி போட்டுக்கணும். நல்லா தக்காளி வதங்கணும். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் பண்ணி போடுங்க, கட் பண்ணி போடாதீங்க, டேஸ்ட் மாறிடும். நடுவில் ஒரு ஹோல்ஸ் பண்ணிங்கன்னா இந்த எண்ணெயில் போடக்குள்ளே வெடிக்காது. பூண்டு நாலு பல் போட்டுக்க, பெரிய பெரிய பல் நாலு பல். இது பாருங்கள், ரெண்டு கத்திரிக்காய். இதுதான் கூட்டாஞ்சோறு. ரெண்டு கத்திரிக்காய், பீன்ஸு, பீட்ரூட்டு, குடமிளகா. இதில் உருளைக்கிழங்கு கட்டாயம் போடணும். நான் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, அதனால் நான் போடல. இதே குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றேன்னா கட்டாயம் போட்டு செய்வேன். உருளைக்கிழங்கு கட்டாயம் போடுங்க. ஒரு உருளைக்கிழங்கு இல்லை ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயிலே காய் கொஞ்சம் நேரம் வதங்கும். தக்காளி, இந்த வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா. இதுதான் கூட்டாஞ்சோறு, எல்லா காயும் ஒன்றா போட்டு செய்யறது. உருளைக்கிழங்கு, அவரைக்காய், ஒரு வெண்டைக்காய், இந்த மாதிரியெல்லாம் எல்லா காயும் போட்டு செய்யலாம். வாழைக்காய் ஒரு பீஸு, சூப்பராக இருக்கும். வீட்டில் இப்போ இந்த காய் தான் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, நான் சாப்பிடக்கூடாது இல்லைங்களா? அதனால் இந்த சேனலுக்குள்ளே போய் Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் வரும். பாருங்கள், சூப்பராக கூட்டாஞ்சோறு செம்ம சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடில் நல்லா இந்த எண்ணெயிலே இந்த காய் தக்காளி எல்லாம் வதங்கணும். அப்போ தான் அது தனி டேஸ்ட்டு. இப்போது மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், பெருங்காயந்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். என்னன்னு தெரியல, வீடியோ ஆன் பண்ணால் ஆஃப் ஆகிடுது, என்னன்னு தெரியல. நல்லா போட்டாச்சு. இப்போ அரிசி பாருங்கள், சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சரிசியில் செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சரிசி கொஞ்சம் சாப்பிடக்கூடாது, கால் வலி இருக்கனால பச்சரிசி சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. இப்போது கொத்தமல்லி புதினா ரெண்டு ஒரு கைப்பிடி, இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அந்த எண்ணெயிலே அதுவும் வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி தாளிக்கணும்.
கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க. கொத்தமல்லி தழை தான் அந்த டேஸ்ட்டே. நான் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். அது புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா அப்படி நசுக்கி அலசி ஒரு கைப்பிடி நல்லா வதங்கட்டும் அந்த எண்ணெயிலேயே. இப்போது அதுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். டம்ளர் அரிசி ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே புதினா கொத்தமல்லி வாசனை போகட்டும். கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கலைன்னா கொஞ்சம் பச்சை வாசனை போயிட்டு இதில் முருங்கைக்காய் போட்டு செஞ்சால் செம சூப்பராக இருக்கும். திடீர்னு தான் செய்கிற முருங்கைக்காய் மரத்தில் இருக்குது, ஹைட்டாக இருக்குது, செமையாக இருக்கும் முருங்கைக்காய் போட்டு செஞ்சால். மறந்துட்டேனே, திடீர்னு இந்த சாதம் செய்யலாம், ஒருத்திக்கு என்ன செய்கிறது. இப்போது அரிசி இதில் போட்டுக்கலாம். அரிசி போட்டு தண்ணி ஊற்றுங்க. ஒன்றரை டம்ளர் காஃபி டம்ளரில் அரிசி மூணு டம்ளராக. இந்த கூட்டாஞ்சோறு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும், காயெல்லாம் வேகணும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வைக்கணும் காஃபி டம்ளரில். இப்போ மூணு டம்ளர்னால் நாலு டம்ளர் வச்சுக்கணும். எல்லா காயுமே வேகிற காய், பருப்பு எல்லாமே வேகணும். கொஞ்சம் இது வந்து கூட்டாஞ்சோறுனா கொல கொலன்னு இருந்தால் தான் கூட்டாஞ்சோறு, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நாலு டம்ளர் வச்சு ரொம்ப அதிகமாக கேஸ் வைக்காத ஸ்லோவில் வச்சு செய்யணும். பாதியில் வச்சு செய்யணும். ரொம்ப ஸ்லோ வேணாம், ரொம்ப அதிகமாகவும் வேணாம். பாருங்கள், இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றலாம் வேகிறதுக்கு. எல்லாம் போட்டாச்சு. முக்கியமானது ஒன்று போடணும், இதுக்கு டேஸ்ட்டே இதுதாங்க, நெய். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய், செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் நல்லாவே போட்டுக்கிட்டேன். அதெல்லாம் எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையானது பருப்பு ஒன்றரை டம்ளரு, அரிசி இது அரிசி ஒன்றரை டம்ளரு, பருப்பு அரை டம்ளரு, காய் எல்லா காயும் போடலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். உருளைக்கிழங்கு தான் ஒன்று போட்டுக்கோங்க. பீன்ஸ் ஒரு அஞ்சாறு பீன்ஸ் போடுங்க, கேரட் போடுங்க, பீ பீட்ரூட் போடுங்க. என்னென்ன காய் இருக்கோ அவரைக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய், அது அதில் ஒவ்வொன்று போட்டு இதுதான் கூட்டாஞ்சோறு. எல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். அப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா போட்டுக்கணும். கொஞ்சம் புதினா இல்லைனா கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். காரத்தை உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் அரை அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன் சின்ன ஸ்பூனில். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, நல்லா காரம் சாப்பிட்லாம். மஞ்சத்தூள், நெய், உப்பு, அவ்வளோதான். இப்போ விசில் விட்டு அஞ்சு விசில் விடணும். ஸ்லோவில் வச்சுக்கணும். ரொம்ப ஸ்லோவாக வேணாம், ரொம்ப ஹைலையும் வேணாம். அது மாதிரி வச்சு செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் போடுங்க. தயிர் எடுத்து வச்சு மறந்துட்டேன். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூனு வெயிட்டு போடாச்சு. ஸ்லோவில் தான் இருக்குது ஸ்டவ் பாருங்கள், பாதியில் இருக்குது. ஒரு அஞ்சு விசில் விடலாம் இந்த அளவுக்கு வச்சு. விசில் விட்டோடனே கிளறி எடுத்து சாப்பிட வேண்டாம். சூப்பராக கூட்டாஞ்சோறு ரெடி பண்ணி பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ கூட விசில் இருக்கு. பத்து நிமிஷம் செம. அப்படி போட்டு இப்படி ஒரு பெரட்டை, அப்படி ஒரு பெரட்டை. ஏன்னா காயெல்லாம் மேலே இருக்குது, அதனால் நெய்யும் மேலேயே இருக்குது. இது கூட்டாஞ்சோறு, கொல கொலன்னு தான் சாப்பிட்ணும். இதுக்கு தயிர், தயிர் பச்சடி செமையாக இருக்கும். தயிர் பச்சடி இல்லைன்னா வத்தல் அப்பளம் அந்த மாதிரி ஐட்டம். செமையா கூட்டாஞ்சோறு ரெடி. சூப்பராக கூட்டாஞ்சோறு ரெடி. ஹை வாங்க, செம்மையாக கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. நெய் வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது, வாயில் வச்சு ஊறுது. தயிர் பச்சடி உங்களுக்கு தயிர் பச்சடி பிடிக்கலன்னா யாரும் பிடிக்காதில்ல. அப்படி விருப்பம் இல்லைன்னா அப்பளம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வத்தல் வச்சு சாப்பிடுங்க. இது இது மூணும் நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். எல்லா காய்கறியும் போட்டு சூப்பராக ஒரு கூட்டாஞ்சோறு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.